வணக்கம் நண்பர்களே. உப்பை கொண்டு மக்கள் எவ்வளவு சீக்கிரம் எப்படி பணக்காரர் ஆயிடுறாங்க தெரியுமா? சமையலறையில் பயன்படுத்தப்படும் உப்பு ஜோதிட கண்முன்னே முக்கியமானதாக கருதப்படுகிறது. உப்பு உங்கள் சாப்பாட்டுக்கு ருசி மட்டும் கூட்டாமல் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பல பிரச்சனைகளையும் நீக்க உதவுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் உப்போட தொடர்பான நிறைய உபாயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதோட உபயோகத்தினால கிரக தோஷங்களை அமைதிப்படுத்த முடியும். இந்த உப்பு பரிகாரங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அதே சமயம் அதிர்ஷ்டத்தையும் வலுப்படுத்தும். உப்போட இந்த பரிகாரங்கள் வீட்டு கெட்ட சக்திகளையும் நீக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்களும் லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதம் எப்பவும் உங்களோட இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. நம்பர் ஒன்று, தந்திர சாஸ்திரம் சொல்லுது உப்பு எதிர்மறை சக்திகளை கலைந்து நேர்மறை சக்திகளையும் ஈர்க்கும். கொஞ்சம் பேர் வசீகரம்காக கூட உப்பை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. தந்திர சாஸ்திரப்படி உப்பை சரியான தந்திர மந்திரத்தோட பயன்படுத்தினா அது உங்களை ஒரே ராத்திரியில பணக்காரராக மாற்றிடும். நம்பர் ரெண்டு, ஜோதிட சாஸ்திரப்படி உப்பு சந்திரனும் சுக்கிரனும் பிரதிநிதித்துவம் செய்கின்றன. உப்பை நீங்கள் ஸ்டீல் அல்லது இரும்பு பாத்திரத்தில் வச்சா அது சந்திரனும் சனியோட சேர்க்கை ஆகிடும். அது ரொம்ப தீங்கானது, நோயையும் துக்கத்தையும் ஏற்படுத்தும். உப்பை பிளாஸ்டிக் பாத்திரத்தில் கூட வைக்கக்கூடாது. உப்பை ஜாடி அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் மட்டும் வச்சாதான் கெட்ட விளைவுகள் இல்லாமல் இருக்கும். நம்பர் மூன்று, உங்களுக்கு யாராவது நபர் பிடிக்கலன்னா அவங்களோட உப்பை கலந்த சாப்பாடை சாப்பிடாதீங்க. அவங்களோட இனிப்பை சாப்பிடலாம், ஆனால் உப்பு கலந்த சாப்பாடு மட்டும் வேண்டாம். நம்பர் நான்கு, ஒரு பாவம் செய்கிற மனிதன் வீட்டில் வச்சிருக்கும் உப்பை சாப்பிடவே கூடாது. இல்லாட்டி உங்கள் வாழ்க்கையும் அவங்க மாதிரி ஆகிடும். எல்லா இடங்கள்லேயும் உப்போட சாப்பாடு அல்லது காரம் சாப்பிடாதீங்க. இதை எப்போதும் மனசில் வச்சுக்கோங்க. கட்டாயமாக அல்லது அழுத்தத்தில் யாரோட உப்பையும் சாப்பிடாதீங்க. இது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை உண்டாக்கும். நல்ல பழக்க வழக்கத்தோடு இருக்கிறவங்க, தர்மத்துக்கு ஏற்ப நடந்து கொள்கிறவங்க யாரோ அவங்க வீட்டில் வச்சிருக்க உப்பை மட்டும்தான் சாப்பிடுங்க. நம்பர் ஐந்து, உப்பு கண்ணாடி ரெண்டையும் ராகுவோட தொடர்புள்ளதாக சொல்கிறாங்க. அதனால நீங்கள் உப்பை கண்ணாடி கிணத்துல போட்டு பாத்ரூம் அல்லது கழிப்பறையில் வச்சிட்டிங்கன்னா அங்கே இருந்த எதிர்மறை சக்திகள் அழியும்னு சொல்லப்பட்டிருக்குது.
ராகுவோட பெரிய பாதகங்கள் பாத்ரூம் மூலமாக தான் வரும். மேலும் இந்த உபாயத்தில் அந்த இடத்துல இருக்கிற நுண்ணிய கிருமிகளும் அழிந்து போயிடும். ஒவ்வொரு வாரமும் அந்த கிண்ணத்துல இருக்கிற உப்பை மாற்றி புதிய உப்பை வச்சிடணும். பழைய உப்பை தண்ணீரில் கரைச்சி விட்டுட வேண்டும். நம்பர் ஆறு, உப்பு கீழே சிந்துவது நல்லதில்லை. போலந்து, யுக்ரைன், ருமேனியா போன்ற நாடுகளில் இது துரதிருஷ்டம், சண்டை சச்சரவுக்கு காரணம்னு கருதப்படுது. இந்தியாவிலையும் அப்படித்தான். உப்பு சிந்தனா சந்திரனும் சுக்கிரனும் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. நம்பர் ஏழு, கெட்ட கந்திருஷ்டி நீங்க உப்பு ரொம்ப நல்லது. சிறு பிள்ளைக்கு கெட்ட கந்திருஷ்டி பட்டிருக்கு அப்படின்னா ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சம் கடுகும் எடுத்து அதை ஏழு தடவைகள் அவன் தலையின் மேலே சுற்றிட்டு தண்ணீரில் கரைய விடணும். உடனே நன்மை கிடைக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கலையா அல்லது வியாபாரத்தில் நஷ்டமாகுதா அப்படின்னா உங்கள் கையில் அரிசி உப்பு எடுத்துக்கிட்டு அதன் பின் தலையின் மேலே மூணு தடவைகள் சுழற்றி வீட்டின் கதவுக்கு வெளியே எரிஞ்சிடுங்க. இதை மூணு நாட்கள் தொடர்ந்து பண்ணுங்க. அதாவது எந்த நன்மையும் இல்லைன்னா அந்த உப்பு தலையிலிருந்து இறக்கி கழிப்பறையில் போட்டு தண்ணீரோட விடுங்க. இதனால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். நம்பர் எட்டு, உப்பை ஒருபோதும் நேரடியாக யாருக்கும் வலது கையில் கொடுக்கக்கூடாது. வலது கையில் உப்பு கொடுத்தா அந்த மனிதனோட உங்களோட சண்டை ஏற்படும்னு சொல்கிறாங்க. உப்பு பாக்கெட்டையும் கொடுக்க தடைப்படுது. அது உறவுகளை கெடுக்கும் அபாயம் உண்டு. ராத்திரி தூங்கும் முன்பு உப்பு கலந்த தண்ணீரால் கையையும் காலையும் கழுவினா நல்ல தூக்கம் வரும். அதே சமயம் ராகு கேது தோஷமும் குறையும். தந்திர சாஸ்திரத்தில் ஏழைப்படுத்தும் நிலையை நீக்கவும் செல்வம் சேர்க்கவும் உப்பு பரிகாரங்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக உப்பை கண்ணாடி கிணத்துல போட்டு அதில் நாலு கிராம்பு வச்சுடுங்க. இதனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்து பணம் பெருகும். நம்பர் ஒன்பது, உப்போட பரிகாரங்கள் எந்த வகை மன நெருக்கடியையும் குறைக்க உதவும். சில சமயம் காரணமே இல்லாமல் மனசு குழப்பமாகி போயிடும். அதனால் மன சிந்தனையும் மன அழுத்தமும் அதிகமாகிடும். இந்த நிலைக்கு உங்களுக்கு ஒரு கையில் உப்பை எடுத்துக்கிட்டு உங்கள் மேலே ஏழு தடவைகளை சுழற்றிட்டு அதை வாஷ் பேசனில் கரைய விட்டுட்டு கொஞ்ச நேரம் தண்ணீரை ஓட விடுங்க. சில நிமிஷங்கள்லேயே அந்த குழப்பம் தூரமாயிடும். நம்பர் பத்து, வீட்டில் கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை நடக்குது அல்லது வீட்டு சூழ்நிலை சண்டை காரணத்தினால நிலை குலைந்து போயிருக்கும் அப்படின்னா இந்த உப்பு பரிகாரம் செய்து பாருங்க. ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது டம்ளரில் முழுவதும் உப்பை போட்டு அதை உங்கள் படுக்கை அறையில் வச்சிட்டிங்கன்னா அந்த அறையில் இருந்த எதிர்மறை சக்திகள் மறைந்து போய் வீட்டின் நிலைமை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்க ராத்திரி தூங்கும்போது கல்லுப்பு முழு உப்போட ஒரு சிறிய துண்டை படுக்கை அறை ஒரு மூலையில் வச்சு தூங்கினா காதல் அதிகரிக்கும். நம்பர் பதினொன்று, சில நேரங்களில் ரொம்ப முயற்சி செய்தாலும் நம்மக்கிட்ட பணம் வராமல் நம்ம வாழ்க்கை முழுக்க பொருளாதார பிரச்சனைகளில் சிக்கிடும். இந்த நிலையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் மற்றும் உப்பு சேர்த்து வீட்டோட தென்மேற்கு மூலையில் வச்சு பாருங்க. அந்த தண்ணீர் கலந்த உப்போட டம்ளர் பின்னாடி ஒரு சிவப்பு நிற லைட் வச்சா நல்லது. ஒவ்வொரு பதினஞ்சு நாளுக்கும் அந்த டம்ளரில் இருக்கிற உப்பு கலந்த தண்ணீரை மாற்றிட்டு புதுசாக வைக்கணும். இதனால் கொஞ்ச நாள்லேயே வீட்டு பிரச்சனைகள் விலகி பணம் வர ஆரம்பிச்சிடும். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கண்டிப்பாக பண்ணணும். இதனால் முழு பலன் கிடைக்கும். நம்பர் பன்னிரெண்டு, யாருக்காவது கெட்ட கண் பட்டிருக்கு அப்படின்னா ஒரு சிட்டிகை உப்பை ஏழு தடவைகள் அந்த நபரின் மேலே சுழற்றி அதை ஓடும் தண்ணீரில் கரைய விடுங்க. அல்லது நன்றாக ஓடுகிற தண்ணீர் அல்லது பைப்பில் வரும் தண்ணீர்லையும் கரைத்து விடலாம். அந்த உப்பை அதில் போட்டுட்டா கூட மிக்க நல்லது. இதனால் திருஷ்டி தோஷம் நீங்கிடும். தனிப்பட்ட தடைக்காக ஒரு உள்ளங்கையில் ஒரு பிடி அரிசி உப்பை எடுத்துக்கிட்டு மாலையில் தலையின் மேலே மூணு தடவைகள் சுழற்றி அதை வீட்டின் கதவுக்கு வெளியே எறிஞ்சிடுங்க. இதை மூணு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. இன்னும் நன்மை தெரியலன்னா அந்த உப்பை தலையிலிருந்து இறக்கி கழிப்பறையில் போட்டு ஃப்ளஷ் பண்ணி விடுங்க. இது கண்டிப்பாக நல்ல பலன் தரும். நம்பர் பதிமூன்று, யாராவது நீண்ட நாட்களாக உடல்நலை குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களோட தலையருகே கண்ணாடி பாத்திரத்தில் உப்பை வச்சு பாருங்க. ஒவ்வொரு வாரமும் அந்த உப்பை மாற்றி புதுசாக உப்பு வச்சிடணும். இப்படி செய்து வந்தால் அந்த நபருடைய உடல்நிலை மெதுவாக நல்லபடியாக மாற ஆரம்பிக்கும். கூடவே டாக்டர் அறிவுரையும் கண்டிப்பாக பின்பற்றணும். நம்பர் பதினான்கு, சில சமயம் வீடு வாஸ்து தோஷம் காரணமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம். அப்படி சமயங்களில் நீங்கள் உங்கள் பாத்ரூமில், அதாவது ஸ்நான அறை கண்ணாடி கிண்ணத்தில் உப்பை வச்சு பாருங்கள். இதனால் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற வாஸ்து தோஷம் நீங்கும். நம்பர் பதினைந்து, சாப்பாடு செய்யும் போது சாப்பாட்டை சுவைத்து பார்க்க வேண்டாம். அப்படி சுவைத்தா அந்த சாப்பாட்டோட புனிதம் அழிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏழை தனமும் வரும்னு நம்பிக்கை. உப்பு குறைஞ்சிருச்சா அப்புறம் சேர்க்கலாம். நினைவில் வச்சுக்கோங்க, பகவானுக்கு நைவேத்தியம் அல்லது காகத்துக்கு அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம்தான் சாப்பாடை சுவைக்கணும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் எங்களோட புதிய வீடியோக்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜெய் ஸ்ரீராம். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>